Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நான் ஒரு ஸ்டடி பிளான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு T N P S C R R B ரெண்டுக்குமே சேர்த்து நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கவா ஆர்ஆர்பிக்கு படி படிக்கவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்றதையும் நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கும் படிக்கலாம், ஆர்ஆர்பிக்கும் படிக்கலாம் அப்படின்னு. ஆர்ஆர்பி எக்ஸாம் வந்துட்டு ஜனவரி பிப்ரவரி இந்த மாதத்தில் வந்துடும். ஸோ ரெண்டுக்குமே சேர்த்து படிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு வந்துட்டு தமிழ் எக்ஸ்ட்ரா படிக்கணும், மேக்ஸுக்கு வந்து ஆர்ஆர்பிக்கு வந்துட்டு தமிழ் வந்துட்டு வராது. அதுக்கு பதிலாக நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது மேக்ஸாக தான் இருக்கும். நம்ம டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயுமே நம்மளுக்கு மேக்ஸ் உண்டு. இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்துட்டு மேக்ஸ் இருக்குது. அது போக ப்ளஸ் தமிழ் இருக்குது. ஆர்ஆர்பிக்கு வந்துட்டு தமிழ் மட்டும் கிடையாது. ஸோ அது மாதிரி தான் நான் வந்துட்டு ஸ்டடி பிளான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் எப்படி படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் தமிழுக்கு ஒதுக்கிட்டு மற்ற நேரம் ஃபுல்லாக மேக்ஸும் ஜிகேவும் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய ஷெட்யூல் போட்டிருக்கேன். இது வந்துட்டு ஒரு இருபது ஒரு மாதத்தில் இருபத்தஞ்சி நாளைக்கு மட்டும் நான் ஷெட்யூல் போட்டிருக்கேன். முப்பது நாளுக்குமே நான் வந்து ஷெட்யூல் போடலை. ஏன் அப்படின்னா கண்டினியூஸாக முப்பது நாளுமே நம்மளால் படிக்க முடியுமா அப்படின்னு நான் யோசித்தேன். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு முடியாமல் இருக்கலாம், அன்றைக்கி வந்து நம்ம படிக்க முடியல அப்படின்னா மறுநாள் அது சேர்ந்து போயிடுது. இதுக்கு முன்னாடி நான் டென் டேஸ் ஸ்டடி பிளான் போட்டு படித்தப்போ எனக்கு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம ஷெட்யூல் போட்டுட்டோம், படிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி நான் உட்காந்து படிச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த தடவை அப்படி ஷெட்யூல் போட வேண்டாம், ஒரு மாதத்தில் முப்பது நாள்னால் ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு ஷெட்யூல் போட்டுட்டு அஞ்சு நாள் நம்ம திரும்ப நம்ம என்னெல்லாம் படித்தோம் அப்படின்றத ரிவிஷன் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு போட்டு பார்க்க வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அதனால தான் நான் day day one day two அப்படின்னு போட்டிருப்பேன் போட்டிருக்கேன். டேட் வந்து நான் போட்டிருக்க மாட்டேன். இந்த டேட்டில் இது படிக்கணும் அப்படின்ற மாதிரி என்னோடய ஷெட்யூல் இல்லை. டே ஒன்னில் என்ன படிக்கலாம், டே டூவில் என்ன படிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் ஷெட்யூல் போட்டிருக்கேன். தமிழுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம், மிச்ச நேரம் ஃபுல்லாக மேக்ஸும் ஜிகேவும் பார்க்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஆர்ஆர்பி பொறுத்த மட்டுக்கும் ஃபஸ்ட்டு சிபிடி ஒன்னில் வந்துட்டு அறுபது கொஸ்டின் வந்துட்டு மேக்ஸ் இருக்கும். மொத்தம் தொண்ணூறு கொஸ்டின், ஆமாம் மொத்தம் நூறு கொஸ்டின் ஒன்றரை மணி நேரத்தில் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதில் அறுபது வந்துட்டு மேக்ஸு, நாற்பது வந்துட்டு ஜிகே இருக்கும். அதில் முப்பது ஆப்டிடியூடு, முப்பது வந்துட்டு ரீசனிங் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் மேக்ஸிமம் ஆஃப் டைம் வந்துட்டு மேக்ஸுக்கு தான் ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி என்னோடய ஷெட்யூல் போட்டிருக்கேன். இப்போ டே ஒன் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிக்ஸ்த்து தமிழ் ஃபஸ்ட் டேம் மட்டும் அது வந்துட்டு சீக்கிரமாகவே நம்ம படித்து முடிச்சிடலாம். ஏற்கனவே நான் அந்த டென் டேஸ் ஸ்டடி பிளான் போட்டு தமிழை வந்துட்டு ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டேன். அதனால் என்னால் முடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி நான் ஷெட்யூல் போட்டிருக்கேன். மேக்ஸ் வந்துட்டு மேக்ஸ்ன்னு மட்டும் போட்டிருக்கேன். எந்த டாபிக் அப்படின்னு நான் போடலை. அன்னைக்கு எனக்கு என்ன டாபிக் படிக்க தோணுதோ அதே டாப்பிக்கை வந்துட்டு ஒரு நாள் ஒரு மூணு நாள் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக ஃபுல் டே வந்துட்டு அதை மட்டுமே ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஷெட்யூல் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், டே ஒனில் வந்துட்டு சிக்ஸ்த்து தமிழ் ஃபஸ்ட் டேர்மு, அப்புறம் மேக்ஸு, அப்புறம் பாலிட்டி. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பாலிட்டி படிக்க போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் எங்கள் சாரோட புக்கை தான் படிப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் ஸ்கூல் புக்கெல்லாம் எடுப்பேன்.
அதுலேயே மோஸ்ட்லி எல்லாமே கவர் ஆகிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் சார் புக்கை படிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் ஸ்கூல் புக்கை படிப்பேன். நான் படிக்கிறது வந்துட்டு அப்படி. அதனால் நான் ஃபஸ்ட்டு எங்கள் சார் புக் படிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஷெட்யூல் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு sixth Tamil first term maths, அப்புறம் பாலிட்டி வந்து சார் புக்கு. சார் புக்கு வந்துட்டு ஒரு மூணு நாள் தொடர்ச்சியாக படிக்கிற மாதிரி போட்டுட்டு அதுக்கடுத்து சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணணும். அன்றைக்கும் மேக்ஸ் பார்க்கணும். அடுத்து அந்த டே ஃபைவ்ல வந்துட்டு ஏற்கனவே நம்ம சிக்ஸ்த்து தமிழ் வந்துட்டு ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிட்டோமா, இப்போ நம்ம ரிவிஷன் பண்ண வேண்டியது பாலிட்டியும் மேக்ஸும். ஸோ அந்த மேக்ஸும் பாலிட்டியும் அஞ்சாவது நாளாக அதை வந்துட்டு நான் ரிவிஷன் பண்ணணும். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸில் இந்த பிளான் வந்துட்டு முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு ஃபைவ் டேஸ்க்கு வந்துட்டு அடுத்த தமிழ். ஃபஸ்ட் டே வந்துட்டு நம்ம சிக்ஸ்த்து தமிழ் எடுத்திருப்போம். அடுத்து வந்துட்டு செவன்த்து தமிழ். இப்போ நான் வந்து சார் புக்கை படிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாலிட்டி டென்த்து புக்கு. டென்த்து அதே மாதிரி தான். டென்த்தில் வந்துட்டு அஞ்சு லெசன் இருக்கும். ஸோ அஞ்சு லெசன் கவர் பண்ணிவிட்டு அதை வந்து ரிவிஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் எயித்து தமிழ் எடுத்திருக்கேன். இந்த இடத்துல வந்துட்டு நான் செவன்த்து பாலிட்டி எடுத்திருக்கேன். இந்த ஒன் மந்த்துக்கானது மட்டும் இதை ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷெட்யூல் வந்துட்டு நான் வேறு மாதிரி போடுற மாதிரி இருக்கும். அடுத்து நைன்த்து, அடுத்து வந்து நான் செவன்த்து ஹிஸ்ட்ரி. நான் ஏற்கனவே அந்த ஆர்ஆர்பி படிக்கவா டிஎன்பிஎஸ்சி படிக்கவா அப்படின்ற வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஹிஸ்ட்ரி கொஸ்டினை பொறுத்த மட்டும் செவன்த்துலேருந்து தான் ஒரு நாலு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அந்த நாலு கொஸ்டினுமே செவன்த்து புக்கில் இருந்து தான் கேட்டிருந்திருப்பாங்க. அதனால் நான் செவன்த்து ஹிஸ்ட்ரி வந்துட்டு ஃபஸ்ட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஷெட்யூல் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் டென்த்து தமிழ், ஏற்கனவே நைன்த்து தமிழ் வரையும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் டென்த்து தமிழ். இப்போ வந்துட்டு நம்ம ஏற்கனவே என்ன படிச்சிட்டோம், polity first polity sir book, அதுக்கப்புறம் டென்த்து பாலிட்டி, அப்புறம் செவன்த்து பாலிட்டி, அப்புறம் செவன்த்து ஹிஸ்ட்ரி. அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்னெல்லாம் படித்தோமோ அதை வந்துட்டு ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுற மாதிரி என்னோடய ஷெட்யூல் வந்துட்டு போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த டிசம்பர் ஃபுல்லாக நான் இதை தான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் என்னோடய study plan. T N P S C and R R B ரெண்டுக்குமே சேர்த்து என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு இதுதான். பிடிச்சிருந்தா நீங்களும் ஆர்ஆர்பி எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, bye.